Bharatanatyam basic theory, Tamil and English. ராகத்தை ஒட்டியே பாடல் அமையும். பாடலுக்கு ஏற்றவாறு தாளம் அமையும். தாளத்திற்கு தகுந்தாற்போல் கால்கள் தரையை தட்டும். அந்த தட்டிற்கு ஏற்றவாறு உடல் முழுவதும் அசைவு கொள்ளும். உடல் அசைவுகளுக்கு ஏற்றவாறு கைகள் நீண்டும் அசைந்தும் முத்திரைகளை பிடிக்கும். கைகளின் அசைவுகளுக்கு ஏற்றவாறு கண்கள் அசைந்து பார்த்து பாவங்களை வெளிக்கொணர்ந்து காட்டும். அதாவது கைவழி நயனம் செல்ல, கண் வழி மனம் செல்ல, மனம் வழி உணர்ச்சி செல்ல, அதனினின்று சுவை பிறக்கும். Which means யதோ ஹஸ்தா ததோ திருஷ்டி, யதோ திருஷ்டி ததோ மன, யதோ மன ததோ பாவ, யதோ பாவ ததோ ரச. Meaning, where the hands go, the eyes should follow. Where the eyes go, the mind should follow. Where the mind goes, the emotions are generated. Stay tuned.